அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக ஒரு குடும்பம் அழகாக வாழ்ந்துட்டுருக்குது. என்ன ஒரு அம்மா ஒரு அப்பா, அவங்களுக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க நல்ல இடத்துல, பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ மருமகளும் ஒரு அருமையான மருமகள், கூட்டு குடும்பமாக எல்லாம் ஹாப்பியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் என்னென்னா இங்கே ஒரு சிக்கல் வந்து அந்த பையனோட அம்மாவுக்கு அடிக்கடி ஒரு சந்தேகம், என்னென்ன பையன் வந்து நம்மளை விட மருமகள் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறாமை. இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்களாம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் பையனுக்கு இது என்னுடைய கருத்து, அவ்வளோதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் இருக்கும் அல்லவா. கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பையன் வந்து அவனுடைய மனைவி, அதாவது உங்கள் மருமகள் மேலே பாசம் வச்சுருந்தா அது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அவங்க ஒற்றுமை இருந்தால் தானே உங்களுக்கு சந்தோஷம். நீங்களாம் வந்து வாழ்ந்து முடிச்சுவீங்க, அவங்க இனிமேல் தான் வாழ போகிறவங்க. ஸோ என் மேலே பாசம் அதிகமாக, ஒய்ஃப் மேலே பாசம் அதிகமானு சொல்லி சின்ன சின்ன விஷயத்தை பெருசாக்குனிங்கன்னா குடும்பத்தில் என்ன வரும்? சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வயசானவங்க இதை புரிஞ்சுக்கணும். பசங்க நல்லா வளர்ந்துட்டாங்க, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்க, அந்த பொண்ணு கூட்டு குடும்பமாக இருக்கிறதுக்கு ஒத்துக்குச்சு. இந்த காலத்தில் அந்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஸோ ஹாப்பியாக வாழ்க்கை போயிட்டுருக்கும்போது பையனை கூப்பிட்டு உனக்கு என்னை விட உன் ஒய்ஃப் மேலே, உன் மனைவி மேலே தான் பாசம் அதிகமாக அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த பையனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த அம்மா அதை தான் பண்ணிகிட்ருக்குது. மருமகள் நல்ல மருமகள், அழகான குடும்பம். ஆனால் அவங்க அம்மா அடிக்கடி பையனை கூப்பிட்டு உனக்கு என்னை விட உன்னுடைய மனைவி மேலே பாசம் அதிகமா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்டனால அந்த பையன் வந்து இல்லைம்மா எனக்கு ரெண்டு பேரும் முக்கியம்தான், ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி தான், மனைவியும் முக்கியம் அம்மாவும் முக்கியம், தாயும் முக்கியம் தாரமும் முக்கியம்னு சொல்லியுமே அந்த அம்மாவுக்கு புரியல. கடைசியில் அந்த பையன் என்ன சொல்லிடுது அப்படின்னா, சரிம்மா நீ போய் இதே கேள்வி அப்பா கிட்ட கேளு, அப்பா என்ன பதில் சொல்கிறாங்களோ அதே பதில் தான் என்னுடையது அப்படின்னு சொல்லிடுறான். அந்த அம்மானால எதுவும் பேச முடியல, அமைதியாக இருந்துக்குது. அப்புறம் எப்பவும்போல் வழக்கமாக கொஞ்ச நாள் வந்து போயிட்டுருக்கு. மறுபடியும் இந்த அம்மா பையனை கூப்பிட்டு, நீ அப்பாவில எடுத்துக்காட்டுக்க சொல்லக்கூடாது, நான் அப்பாட்டெல்லாம் கேட்க மாட்டேன், நீ இதுக்கு பதில் சொல்லு, உனக்கு நான் முக்கியமா உன் மனைவி முக்கியமா, யார் மேலே ரொம்ப நீ பாசம் அதிகம். இந்த பையனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுது, என்னடா அம்மா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அம்மா நீங்கள் ரேணுவுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வச்சிங்கல்ல, ரேணுங்கிறது அந்த பையனோட தங்கச்சி. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரேணுக்கு ஃபோன் பண்ணி ரேணுவோட வீட்டுக்காரர் கேட்க சொல்லுங்கள், உங்களுக்கு நான் முக்கியமா இல்லை உங்களுடைய அம்மா முக்கியமானு கேட்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு இவங்க அம்மாவுக்கு வந்து கஷ்டமாக போயிடுது. ஏண்டா அவள் குடும்பம் அழகாக போயிட்டுருக்குது, இப்படி போய் கேட்டால் என்ன நல்லா இருக்குமா, அதே தாம்மா நீ பண்ணிகிட்ருக்குற. ஸோ என்ன உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா, இனிமேல் இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. ஸோ இதில் 1000 அர்த்தம் இருக்குதுங்க. சாதாரண ஒரு கதை தான், இதில் பல வீட்டில் இது நடக்குது. ஒரு அந்த பசங்க அந்த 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 ஆணோட நிலைமை புரிஞ்சுக்குங்க. அம்மாவும் முக்கியம் மனைவியும் முக்கியம். ஸோ ரெண்டு பேர்த்தையும் அவன் பேலன்ஸ் பண்ணி ஆகணும். ஒரு சின்ன சின்ன விஷயத்தை ஊதி பெருசாக்காமல், முக்கியமாக வயசானவங்க தான், நான் தப்பு சொல்லலை, இன்னும் அந்த காலத்துலேயே இருக்கிறாங்க ஒரு சிலர், எல்லாத்தையும் நான் சொல்லலை. ஸோ பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பசங்க ஹாப்பியாக இருந்தால் அதை பார்த்து நம்ம சந்தோஷத்தான் படணும். அதை விட வேறு என்ன, நம்ம வாழ்ந்ததே நம்ம பசங்களுக்காக தான் வாழ்கிறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு பசங்களை படிக்க வச்சு வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணி வச்சு கொடுத்தது எதுக்கு? அவங்க ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதனால் இந்த கதையில் உங்கள் கருத்துக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அனைவரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.